நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு. இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல அப்படியே பரபரப்பா இருக்கும். அண்ணன் ஏதோ புதுசா ஏதாவது சொல்ல போறாரு, ஆர்வமா ஏதாவது கதை சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆர்வமா கேட்போம். அதுல நானும் ஒருத்தன். ஆனா இப்பெல்லாம் என்னன்னா அண்ணன் ஒளரு ஒளரு ஒளருன்னு ஒளர்றாரு. அதுவும் ஒரு நாள் ஒரு மாதிரி, நான் மறுநாள் வேற மாதிரி வந்து பேசி அவங்க பசங்களே வந்து கலாய்க்கிற அளவுக்கு அண்ணன் பேசி தள்ளிக்கிட்டு இருக்காப்புல. திடீர்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னன்றாப்புல, அஹ் காமராஜர் மறைவுக்கு அண்ணா அழுதாருன்றாரு. இப்ப என்னடா உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. நேத்து கூட ஒரு பிரஸ் மீட்டு நடந்திருக்கு. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, வேன் மேல ஏறின புஸ்ஸி ஆனந்த் அவரு கூட சொன்னாரே அப்படின்னாரு. என்னடா அப்படின்னு டக்குன்னு யோசிச்சேன். அப்புறம் தான் தெரியுது ஓகே. அப்புறம் அவரே புரிஞ்சுக்கிட்டு, ஆனா யாரோ பின்னாடி எடுத்து குடுத்துறாங்கன்னு தெரியல, புஸ்ஸி ஆனந்த் இல்லைங்க இவரு யார் அவரு, ஆதவ் அர்ஜுனா, அவர் மேல ஏறி வந்து சொன்னாரு. அவர் ஏன் எஃப்ஐஆர்ல சேர்க்கல, விஜய் ஏன் எஃப்ஐஆர்ல சேர்க்கல, இவ்வளவு கதையை வந்து அண்ணன் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. என்ன பிரச்சனை அப்படின்னா, அண்ணனுக்கு நேத்து ஒண்ணு பேசுவோம், மறுநாள் வேற ஒண்ணு பேசுவோம், அதை வந்து யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்தாப்புல. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, பசங்க விர்ச்சுவல் வைரஸ் இறங்கி இருக்காங்க தாவேக்கால இருந்து. அவங்க நீ ஆதி காலத்துல பேசுனதெல்லாம் எடுத்து போட்டு செய்ய செய்ய செய்யறாங்க. நேத்து பேசுறீங்க விட்டுற போறாங்க. எல்லாரும் அரசியல் பாஸ். நீங்க அரசியல் கருத்துக்களை எதை வச்சாலும் அது உண்மையான ஆராய ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க கட்சிக்காரங்களே வெறுப்பாகிறாங்க, ஐயோ இவரை வாயா கட்டணும் போலக்குதே முதல்ல அப்படின்ட்டு. இல்ல ஆபாச பேச்சாளர்களா வளர்த்து விட்டுருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா, மீடியாஸ்ல உட்காந்துக்கிட்டு கொச்சான வார்த்தைகளை போட்டு கண்ணாமண்ணான்னு பேசி நக்கல் நையாண்டி பண்ணி அந்த டிபேட் ஷோவையே வந்து வேற மாதிரி பண்ணி விட்டுறாங்க. அப்படி ஒருத்தர் தான் வந்து டிபேட்ல உட்காந்து பேசிட்டு இருக்காப்ல. அனந்த் ஜித்னு ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது அவர் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு நம்பர் என்ன சொல்றாருன்னா, அவர் வைக்கிற கருத்து எல்லாமே பொய் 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 பொய்ன்றாப்ல. பதினெட்டு எட்டு சதவீதம் நாங்க ஓட்டு வாங்கிட்டோம், நாங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு பெருமை பேசிக்கிறீங்களே, மைக்கு சின்னம் தம்பி சொல்லிதான் எல்லாரும் மைக்கு சின்னத்துக்கு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, தம்பி எங்களுக்கு வாக்கு வாக்கு சேகரிக்கிறாருன்னு ஒருத்தர் பேசினாரே அப்படி, அது ஒரு பேர் சீமான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பொய் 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 பொய்ன்றாப்ல. அதுக்கான வீடியோவையும் எடுத்து போட்டு பசங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் பேசுனது, தம்பி பேசுனது, சாட்டி அவர்கள் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் விஜய் எல்லாம் பேசினார்ல, சில்லறை சத்திர விட்டார்ல, அதெல்லாம் எடுத்து போட்டு செய்ய செய்ய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் அம்பலை போட்டு போய் நிக்கிறீங்க. சரி, இதுதான் வந்து தாவேக்காவை நீங்க விமர்சனம் பண்றீங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. ஆனா நாற்பத்தோரு குடும்பங்களை உயிர் போச்சு, அந்த குடும்பங்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? முப்பது நாள் கழிச்சு தானே பாக்குறீங்க அப்படின்னா அதுக்கு எதிர்வாதத்துல வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நாகர்கோவில் நிர்வாகி சேவியர் அப்படின்ற ஒருத்தர் வந்து மரியராஜ், அவர் வந்து இறக்குறாரு. எப்படி இறக்குறாரு? இயற்கை மரணம்லாம் கிடையாது, அரசியல் படுகொலை. இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து அங்க போராடினதுக்காக அங்க அரசியல் படுகொலை நடக்குது. அவர் இறந்து ஏழாவது நாள் போய் அண்ணன் நிக்கிறாப்ல. ஏன் வரல அப்படின்னும் போது அவங்க கட்சியில இருந்து சமீபத்துல வெளியே வந்து ஜெகதீச பாண்டியன் அவர்கள் ஒரு பேட்டியில கூட சொன்னாரு, ஷூட்டிங்ல இருந்தாருங்க அவரு, ஷூட்டிங் தாங்க முக்கியம், கட்சிக்காரன் செத்தா அவருக்கு என்னங்க, அவர் ஜாலியா பொறுமையா ஏழு நாள் கழிச்சு வந்து அங்க துக்கம் விசாரிக்கிறாருங்க, நாங்க போய் அங்க நிக்கிறோங்க அப்படின்றாரு.
இப்படி கட்சி நிர்வாகி அரசியல் படுகொலை கூட நீங்க அங்க போலியே, இதுதான் நீங்க கட்சி நடத்துற விதமா? நீங்க பேசுற பேச்ச, நீங்க பேசுற பொய்களை நம்பிதானே அவன் போய் நின்று சண்டை போட்டு இங்க ஒரு படுகொலையை வாங்கி அந்த குடும்பம் இழந்து நிக்குது. அவங்களுக்கு அன்னைக்கு போய் நீங்க நிக்கலையே, இன்னைக்கு இப்படி பேசுறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? உங்க கட்சிக்காரங்களை முதல்ல நீங்க பாத்தீங்களா அப்படின்ற கேள்வி வைக்கும் போது பொய் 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 பொய், இதெல்லாம் பொய் இதெல்லாம் பொய்ன்னு. ஏன்னா இத்தனை வாட்டி நீ பொய்ன்னு சொன்னா அது பொய்யாயிருமா? நீங்க வந்து கத்து கத்துன்னு கத்து கதறி ஒரே டோன்ல ஏ அப்படின்னு பேசினா அதெல்லாம் உண்மையாயிடுமா? ஆஹ் புரியல. எல்லாரும் மேடையிலேயே ஒரே மாதிரி ஏன் காப்பி அடிக்கிறாங்கன்னு தெரியல. எல்லாருமே சீமான் அந்த மாதிரி பேசணும்னு அதே டோன் எடுக்கிறது, அது எப்படின்னு தான் தெரியல. தனியா உட்கார வச்சு ட்ரைனிங் கொடுக்குறாங்க போல. சரி ஓகே, இதுதான் போச்சு அப்படின்னு பார்த்தா விக்னேஸ்வரன் ஒரு பையங்க இங்க காவேரிக்காக ஒரு பிரச்சனை போராட்டம் நடக்கும்போது அண்ணன் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு பேரணி நடத்துறாப்புல. அந்த பேரணியில கலந்துகிட்ட பையன் டி ஷர்ட்டை வீட்டுல இருந்தே மண்ணெண்ணில நினைச்சு கொண்டு வந்து இடுப்புல கட்டிக்கிட்டு அண்ணனை பார்த்துட்டு அந்த கூட்டத்தோட ஒரு கூட்டமா தமிழ் வாழ்கன்னு கத்திக்கிட்டு தன் மேல தீய வச்சுக்கிட்டு தீ குளிச்சு இறந்து போனான். அவன் நாம் தமிழர் வாழ்கன்னு சொல்லல, சீமான் வாழ்கன்னு சொல்லல, தமிழ் வாழ்கன்னு சொன்னான். ஆனா செத்தது என் கட்சிக்காரன், செத்தது என் கட்சிக்காரன், என் கட்சிக்காரன் பாருங்க ஊருக்காக வந்து அஹ் உயிர் தியாகம் பண்ணிட்டான்னு அரசியல் செஞ்சு அதுல ஆதாயம் தேடினது நாம் தமிழர் கட்சி அன்னைக்கு இருந்த சீமான் அவர்கள். அந்த தம்பிக்கு மணிமண்டபம் கட்டுறதா நிதி திரட்டி அதை வந்து நீங்களே பிரிச்சுக்கிட்டீங்களாமே அப்படின்னு அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த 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 விக்னேஸ்வரன் சகோதரரோட தாயார் பேசுறாங்க. அதற்கு இவர்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்வினையும் கிடையாது. அதை கேள்வி கேட்டாலும் அது வந்து அது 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 வந்து அவதூறு, அது அவதூறு இப்படிதான் பேசிட்டு போவாங்க. இடிமாவன கார்த்தியெல்லாம் இந்த விஷயத்துல ரொம்ப பம்புவாப்புல. ஏன்னா அந்த அம்மையாருக்கு கண்ணுல ப்ராப்ளம், ஆபரேஷன் பண்ணணும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க கிட்ட நிதி கேட்டிருக்காங்க. அவங்க அந்த அம்மாக்கே ஃபோன் பண்ணி என்னம்மா கண்ணுல ஏதோ பிரச்சனையாமே, ஆபரேஷன் சொன்னாங்களாமே, டாக்டர் கிட்ட போனீங்களா, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா, என்ன ஆச்சு எதுன்னு விசாரிக்கும் பொழுது, ஏன்பா இது எப்படிப்பா உங்களுக்கு தெரியும், நான் யாருக்குமே சொல்லி எங்க குடும்பத்துக்கும் சீமானுக்கும் இடும்பாவனம் கார்த்திக் மட்டும் தானே தெரியும், உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்னா, இல்லம்மா நிதி கேட்டாங்க, அது டீட்டெயில்ஸா நான் கேட்டேன்னா அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, வேற யாரும் சொல்லல, அந்த அம்மாவே சொல்றாங்க. சமீபத்துல கூட அந்த அம்மா ஒரு பிரஸ் கிளப்ல பிரஸ் மீட் வச்சு இப்படி வந்து கொச்சப்படுத்துறாங்க. என் என் பையன் வந்து உயிரை விட்டது கூட ஏதோ தமிழுக்காக நம்ம மக்களுக்காக பொது விஷயத்துக்காக உயிரை விட்டான்னு நம்ம யோசிச்சுட்டு நான் மனசை தேத்திக்கிறேன், இப்படி அதுல இருந்துமா நீங்க சம்பாதிக்கணும் வயித்தை வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப கேவலமா கேட்டாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம இன்னைக்கு மீடியால உட்காந்து அண்ணன் என்ன பேசினாருன்னா, இங்கதான் நான் ஹைலைட்டுக்கே வரேன். கரூர் விஷயத்துல முப்பது நாள் கழிச்சு இவ்வளவு நாளா அண்ணன் என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, இது வரைக்கும் நீ போய் பார்க்கலையே, அந்த குடும்பங்களை நீ சந்திக்கவே இல்லையே, ஒரு ஆறுதல் சொல்லலையே, ஒரு மன்னிப்பு கேட்கலையே, நீ எல்லாம் ஒரு தலைவரா, நீ என்னடா தளபதி, இப்படிலாம் அண்ணன் கத்திக்கிட்டு இருந்தார்ல. இப்ப என்ன பண்ணாரு தெரியல, இப்ப போய் சந்திச்சு இந்த குடும்பங்களை பார்த்துட்டாரு, பேசிட்டாரு, சிபிஐ விசாரணை அது எப்படி நேர்மையா நடக்கும்? அது வேற வாயி இது நாரவாயான்னு கேட்க வேண்டியது இது. ஏன்னா அண்ணன் ஒரு ஒரு நாளும் நேத்து மேடையில ஒண்ணு பேசுவாரு, பிரஸ் மீட்ல வேற மாதிரி பேசுவாரு, மேடையில அசிங்க அசிங்கமா திட்டுவாரு, கீழே வந்து அண்ணன் தம்பின்னு. அதாவது அங்க போனா அந்நியனா மாறிடுவாரு, இங்க வந்தா ரெமோவா மாறிடுவாரு, வேற எங்கன்னா போனா அம்பியா மாறிடுவாரா என்னன்னு தெரியல, அது அண்ணனுக்கு தான் தெரியும். இப்படி வந்து திமுகவே பேசுறதுக்கு தயங்குற சில விஷயங்கள் எல்லாம் இவரும் அண்ணன் எடுத்து கொடுப்பாரு. ஆடியோ இடையில கூட சொல்றாரு, இப்படித்தான் விஜயகாந்த கூட வந்து கலாச்சிக்கிட்டே இருந்தாங்க.
விஜயகாந்தை கூட இப்படிதான் ஊடகங்கள்லாம் சேர்ந்து இப்படி பண்ணாங்க. பண்ணதே இவர் தான், ஆரம்பிச்சு விட்டதே இவர் தான். சோ இவர் தான் எல்லாத்தையும் பண்ணாரு. இப்ப இவரே வந்து எதுக்கோ யாருக்கோ நடந்த மாதிரி பேசுவாரு. சோ இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.